ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணியிருந்தேன். வீடு வந்து க்ளீனிங் ஒர்க் தான். நீ மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் பண்ணலாம். அது மழை பெஞ்சாலே ஒரு மாதிரி டஸ்ட்டு வந்து ஒட்டிக்கும். அதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும். சும்மா அப்படியே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ண கதவெல்லாம் வந்து பூரா மண் அடைஞ்சு போய் கிடக்கு. அதெல்லாம் துடைக்கவே இல்லை. நான் சரி மழை நின்னதுக்கப்புறம் வந்து ஒரு வெயிலில் வந்து கொஞ்சம் காய்ஞ்சதுன்னா அந்த எப்பயுமே வெயில் காலத்தில் வீடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் குளிர் காலத்துலேயும் சரி, மழை காலங்களையும் சரி, ஒரு மாதிரி வீடு பிசு பிசுன்னு தான் இருக்கும். ஸோ இப்பயும் அப்படி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கிறேன். அப்புறம் தேவையில்லாத மேலே அட்டையில நிறைய வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு நாளைக்கு எடுத்து கபாடிக்காரனுக்கு போட்டுடலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாம் எடுத்து போட்டுறணும். அப்புறம் கத்தியோட லிங்க் வந்து கேட்டிருந்தீங்க சிஸ்டர். நான் லிங்க் வந்து ஷேர் பண்ணிடுவேன். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி தான் வருமானு எனக்கு தெரியல. மீஷோவில் தான் வாங்கினேன். ஸோ நான் வேணால் லிங்க் அதில் ஷேர் பண்ணி வைக்கிறேன். ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. பாப்பா சும்மா எடுத்து இப்படின்னு பார்த்துருக்கா. நான் உள்ளே படுத்துட்டு இருந்தேன். இவ எடுத்து கத்தி எடுத்து சும்மா இப்படின்னு தான் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கா. அதுக்கே வந்து அவள் கையை கிழிச்சிருச்சு. உடனே போய் பேண்டேஜ் வாங்கி போட்டிருக்கா. அதனால் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. நான் ஷார்ப்பாக இருக்கும்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நானும் வாங்கினேன். அது இவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு நினைக்கல. நல்லா ஷார்ப்பாக இருக்குது. ஸோ அதனால் வாங்கியிருந்தேன். பரவாயில்ல, வச்சுருக்கேன். அது பழைய கத்தி ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இதை வாங்கினேன். ஸோ நான் எனக்கு தேவையான திங்ஸை மட்டும்தான் வாங்குவேன். அது ஏற்கனவே ஆர்டர் போட்டிருந்தேன். ஆஃபர் பார்த்து வாங்குவேன். இந்த இப்போ இந்த 2ஆம் தேதி 3ஆம் தேதி ஆஃபர் போட்டிருந்தாங்க. அந்த ஆஃபர் டைமில் வாங்கினேன். அப்போ வந்து விலை கொஞ்சம் கம்மி தான். இதுவே மற்ற டைமில் வாங்கினீங்கன்னா விலை ரொம்ப ஜாஸ்தி. நீங்கள் வந்து மீஷோலையும் சரி ஃப்ளிப்கார்ட்லையும் சரி ஆஃபர் பார்த்துட்டிங்கனாக்கா அந்த டைமில் எப்பயுமே ஆர்டர் பண்ணி பாருங்கள். ஸோ சிலது வந்து நல்லா வந்துடும், சிலது வந்து கொஞ்சம் இதாக பேக்காக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ரிட்டன் வேறு போட்டுருங்க. சப்போஸ் நல்லா இல்லைனாக்கா நான் அந்த மாதிரி தான் பண்ணிக்குவேன். ஸோ பிடிச்சிருந்தேன்னா வச்சுக்குவேன், பிடிக்கலைனாக்கா வந்து வாபஸ் பண்ணிடுறது. ஸோ எனக்கு வந்த வரைக்கும் இப்போ இது வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் வந்துச்சு. பைசா இருக்கும்போது அந்த ஆஃபர் வந்துச்சுனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்க வேணுங்கிற திங்ஸ் மட்டும். அது ஒரே கத்தியில் தான் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். காலையில் நேரம் எனக்கு வந்து சில பொருட்கள்லாம் வாங்கணும். அடுப்பு வந்து 3 அடுப்பு இருக்கிற மாதிரி ஒன்று வாங்கணும். குக்கர் வந்து இன்னொன்று வாங்கணும். ரொம்ப பழசாயிருச்சு குக்கரு. ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த குக்கரு, அடுப்பு இதெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கணும். ரொம்ப இப்போ வந்து அதுக்கு இதுக்குன்னு செலவு பண்ணிட்டு இருக்காங்காட்டிக்கு ஸோ என்னைக்கு வந்து பேமெண்ட் அதுக்குன்னு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சு வாங்கணும். 3 அடுப்பு எதுக்கு வாங்கணும்னு நினைக்கிறேனாக்கா, ஒரு 2 அடுப்பில் வந்து காலை நேரம் எனக்கு பெரிய டென்ஷனாக இருக்குது. அதே மாதிரி ரொட்டி சுடுறதுக்கு வந்து பெரிய டென்ஷனாக இருக்குது. காலை டீ வச்சுட்டு ஒரு பக்கம் காய் வந்துட்டு இருக்குது, லேட் ஆகுது ரொட்டி சுடுறதுக்கு. அப்புறம் வந்து ரெண்டு அடுப்பு இருந்ததுன்னா 2 அடுப்பில் சீக்கிரமாக ரொட்டி போட்டு எடுத்துடலான்னு தோணுது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் காசு வந்து எல்லாத்துக்கும் போக என்னைக்கு வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொன்றும் வாங்கிக்கலான்னு தோணுது கொஞ்சம் கொஞ்சமாக. ஏய் வெளிச்சம் விடு. ஸ்கூல் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வச்சுருக்கு. இந்த மாதத்துக்கு ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஸோ சிங்கிள் மதராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இப்போ தான் நான் ஸ்டார்டிங்கு இந்த 2-3 மாதமாக தான் நான் வந்து நானே வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறேன். ஸோ அந்த ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் தான் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷர் ஆயிடுது. யார் யார் கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ மிச்சம் பண்ணி எடுத்து வைக்கணும், வீட்டில் எவ்வளோ செலவுக்கு வரும் வேணும், இவ்வளோ அது எவ்வளோ மிச்சமாகன்னு கடைசி எல்லாத்தையும் கொடுத்து பார்த்தா மிச்சம் இருக்கவே மாட்டேங்குது, கொஞ்சமாக தான் இருக்குது. அதை வச்சு எப்படி இந்த மாதம் ரன் பண்ணுறதுன்னு ஒரு டென்ஷன் ஆயிடுது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அது அது பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் வந்து சில சமயம் வந்து என்னால் வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. ஒரு 2-3 ஒரு 5-6 மாதம் வந்து நானே வந்து சரியாக கரெக்டாக பண்ணிட்டேனாக்கா அது தெரிவிக்காது. இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும், இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. அந்த ரெகுலராக அந்த மைண்ட் செட் வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இப்போ தான் நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதாகிட்டு வருது. ஏதோ ஒரு விஷயத்த வந்து யாரோ ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிட்டாங்கனாக்கா வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் வந்து எல்லா விஷயத்தையும் நாமளே பண்ணுங்கும்போது அது கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இல்லை, ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுது. நிஜமான உண்மையாக அதுதான். எது எது கொடுக்கணும் எது எது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் ஆயிடுது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி சரி, இன்றைக்கி டே விலாக் பார்த்துட்டு வந்துருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாரும் காலைல ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. வைச்சியும் ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டேன். நாம ரொட்டி இதை கம்மியாக தான் எடுத்துக்கணும். ஒரே ஒரு ரொட்டி மட்டும் எடுத்துக்கிட்டேன், உருளைக்கிழங்கு. காலைல நான் ஒரு 10 மணி இருக்கும், 10 மணிக்கு மேலேயே பார்ப்போம், இப்போ 11 மணி இருக்கும். அப்போ தான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் வேலை செய்யணும். ரொம்ப சூடாக இருக்குது. உருளைக்கிழங்கு மிச்சமாக இருந்ததெல்லாம் எடுத்து போட்டேன். ஏன்னா வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா உருளைக்கிழங்கு எடுத்து போட்டேன். எல்லாத்துக்கும் காலை டிஃபன் பாக்ஸு கரெக்டாக வந்துடும். அளவாக தான் செய்வேன், ஜாஸ்தியெல்லாம் செய்ய மாட்டேன். ஒரு 6-7 உருளைக்கிழங்கு போட்டேன். ஏன்னா உருளைக்கிழங்குனா ஜாஸ்தி ஸ்டப்பு அது உள்ளே வச்சு பண்ணால் தான் பசங்களுக்கு பிடிக்கும். அதனால் உருளைக்கிழங்கு நல்லா பெருசு பெருசாக இருந்தது. ஒரு 6-7 உருளைக்கிழங்கு வச்சா கரெக்டாக வந்துச்சு. நம்மளுக்கு எனக்கு ஒரு உருளைக்கிழங்கு சைஸுக்கு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரே ரொட்டி மட்டும் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது காலைல சாப்பிட்டு நீ வேலையை பார்க்கலாம். காலைல மேலே வந்து துணியை காய போடலான்னு தான் வந்தேன். துணி கொஞ்சம் நிறையாவே சேர்ந்துருச்சு. ஏன்னா கொஞ்சம் 2-3 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து நான் துணி வந்து துவைக்கவே இல்லை. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து வெயில் அடிச்சுது இன்றைக்கி. விட்டோம்னா துணி அப்புறம் காய வைக்க முடியாதுன்னு தோணுச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்து வந்து துவைச்சி எல்லாம் காய வச்சுட்டேன். பெட்ஷீட்டெல்லாம் கூட அலசி போட்டேன். கீழேயே கொஞ்சம் பெட்ஷீட்டெல்லாம் காய போட்டேன். பால்கனிக்கு வெளியே ஒரு கயிறு ஒன்று தொங்குதில்ல, அந்த கயிற்றுல வந்து போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா மேலே போட்டோம்னாக்கா இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு கீழேயே வந்து பெட்ஷீட்டெல்லாம் போட்டேன். பெரிய பெரிய பெட்ஷீட் சீக்கிரமாக காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு துணிங்களை மட்டும் மேலே கொண்டு வந்து போட்டேன். இந்த தூக்கே வந்து பெரிய போராடி தான் வந்து கட்டினேன். கட்டி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இந்த தூக்கம் அவர் கட்டி கொடுன்னு சொல்லி கேட்டால் கட்டியே கொடுக்கல. எனக்கு கடுப்பாயிருச்சு. இது என்ன பெரிய விஷயமா, போ நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து கட்டினேன். ஆனால் வந்து நல்லாவே கட்டிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. கட்ட முடியாமல் கட்டிட்டேன். ஸோ 3 தூக்கு கட்டினேன்.
அப்புறம் எல்லா துணியெல்லாம் கொஞ்சம் காய போட்டு, ட்ரெஸ்ஸுங்க வந்து பசங்களோட யூனிஃபார்ம் தான். யூனிஃபார்மு, வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸு, அந்த இது எப்படி நம்ம ஒரு நாளைக்கு வந்து வயிற்றுக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸுனா மாற்றிடுவா. சில சமயம் வந்து இப்போ மாற்ற மாட்டா, அப்படியே இருந்துக்குவா. அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் ஃப்ராக்கெல்லாம் போட்டு போனாக்கா வந்து ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் மாற்றிடுவா. அதனால தான் இவ்வளோ ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் சேர்ந்துறது அப்புறம் சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் காய வச்சாச்சு. இன்னைக்கு காஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல, மழை வராமல் இருந்தால் சரி. 2 நாளாக மழை வரல, ஆனால் மோடம் மட்டும் போட்டுகிட்டே இருந்துச்சு. நைட்டு மழை வந்துச்சு. அப்புறம் எல்லா துணியும் காய வச்சுட்டு கீழே வந்தேன். கீழே வந்து கிச்சனில் பார்க்கலாம். கிச்சன் வந்து அந்த ரேக்கு தான். இது வந்து கழட்டி கழுவுற மாதிரி இருந்தால் கூட ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து இது அப்படியே வச்சு வந்து ஜாயின் பண்ணி வச்சு நல்லா டைட்டாக பண்ணிட்டாங்க, கழட்ட முடியல. எனக்கு அது வச்சு தேய்க்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த சந்திலையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டஸ்ட்டெல்லாம் இருக்குது. அது எவ்வளோதான் க்ளீன் பண்ணாலும், துணி வச்சு க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ண மாதிரி இருக்குது, க்ளீன் பண்ண மாதிரியே இருக்க மாட்டேங்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துறது. அது எப்படி வந்து டஸ்ட்டு சேர்ந்தது? ஏன்னா கிச்சனுக்குள்ளேயே இருக்குதுல்ல அது. அதனால வந்து அந்த எப்படி அந்த ஒரு மாதிரி பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா இருக்குது. நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை க்ளீன் பண்ணி பார்க்குறேன், பட் அது முடியல. இப்படி அடிக்கடி தொடச்சிக்கிட்டே தான் இருக்கேன். அப்படி இருந்து அது எப்படி தான் வந்து சேருதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப அது அசிங்கமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நான் என்னமோ கிச்சன் க்ளீனாக வச்சுக்காத மாதிரி இருக்குது. அதனால வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தொடச்சிக்கிறது. தொடச்சி தொடச்சி எடுத்து வச்சிருந்தா அப்போ மறுபடியும் அது டஸ்ட் வந்துடுறதா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரம் கழுவி, கொஞ்சம் பாதி பாத்திரம் கழுவி வச்சுருந்தேன். பாதி பாத்திரம் அப்படியே வந்து கழுவுற கிடக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த குண்டா வந்து வாங்கினேன். ஸோ சாமிக்கு வந்து ஏதாவது பிரசாதங்கள்னா பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா வேணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு குண்டா ஒன்று வாங்கினேன். நம்ம வீட்டுக்கு சமைக்கிறது பருப்பு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நான்வெஜ் பாத்திரத்துக்கு தனியாக வச்சுருந்தேன்ல, வச்சுக்கலான்னு தோணுச்சு. ஏன்னா வந்து சுத்தமாகவே இருக்கிறதில்ல. சாமிக்கு பிரசாதம் பண்ணுறதுக்கு ஒரு தனியாக ஒரு பாத்திரம் வச்சுக்கலான்னு சொல்லி தோணி எடுத்து வச்சுருந்தேன். புது பாத்திரமா இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீ சாமிக்குன்னு பிரசாதம் பண்ணுறதுக்கு தனியாக பாத்திரம் எடுத்து வைக்கணும். நான் வந்து எல்லாத்துலேயும் ஒரே பாத்திரமா வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது நல்லதில்லை. ஏன்னா வந்து சாமிக்குன்னு பிரசாதம் பண்ணும்போது தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு நல்ல பாத்திரமா வச்சு பண்ணி வைக்கணும். சரின்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ ஸ்டைல்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து குளிர்காலத்தில் வந்து நான் பாத்திரம் தண்ணி சூடாக வரதுக்காக ஒன்று வாங்கினேன். அந்த இடத்துல ஸ்டாண்டு கூட வச்சுருக்கேன் பாருங்க. ஆனால் வந்து எனக்கு என்னமோ சூடாகவே தண்ணி கொடுக்கல, அதனாலேயே அது வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டேன். திரும்ப வந்து வாங்கணும் ஒரு நாளைக்கு. இந்த குளிர்காலத்தில், இந்த மழை காலத்துல வந்து எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த பாத்திரம் வந்து என்ன பாத்திரமா இருந்து பிசு பிசுன்னே இருக்கும். அந்த சுடுதண்ணி கழுவுனா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து கையை வந்து ரொம்ப விரைச்சிருது. அதனாலேயே வந்து சரி சுடுதண்ணி இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த அடுப்பெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு 3 அடுப்பு வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது இந்த 2 அடுப்பு வந்து இது வந்து இது கவர்மெண்ட் மூலியமாக கொடுத்தது தான் அடுப்பு.
அந்த அடுப்பு வந்து சிலிண்டர் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்களா, அப்போ வாங்கின அந்த அடுப்பு, அது ஃப்ரீயாக கொடுத்தாங்க அந்த அடுப்பு. சரி சொல்லிட்டு அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஸ்லாப்பெல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுத்தேன். இதெல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுத்தால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து டைல்ஸ் எல்லாம் சோப் போட்டு கழுவ சும்மா அப்படியே வந்து கழுவி விட்டுட்டேன். ஸோ அடுப்பு இந்த பாத்திரங்கள் ஒரு இடத்துல மட்டும் டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு தேய்ச்சி கழுவுனேன். எல்லா இடத்துலையும் வந்து தேய்ச்சி கழுவல. கொஞ்சம் நீட்டாக தான் இருந்துச்சு பார்த்து சமைக்கிற இடத்துல. அதனால் வந்து பாத்திரங்கள் ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் தேய்ச்சி கழுவிட்டேன். மத்தியானம் சமையல் பார்க்கலாம். மத்தியானம் சமையல் வந்து பீக்கங்காய் தான், புடலங்காவா பீக்கங்காய் தான் செய்யலான்னு தோணுச்சு. எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருச்சு, கடுகு போட்டுடலாம். அது கூட கொஞ்சோண்டு பூண்டு சேர்த்திக்கிறேன், கொஞ்சோண்டு வெங்காயம் சேர்த்திக்கிறேன். என் பசங்களுக்கு வந்து இந்த பீக்கங்காய்லாம் பிடிக்காது. பீக்கங்காய் இந்த புடலங்காய் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து அவங்களுக்கு என்னதான் கஷ்டமோ தெரியல, சாப்பிடவே மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி சாப்பிடணுன்னாக்கா கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்திக்கணும், அதனால சாப்பிடுவாங்க. கொஞ்சோண்டு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தாங்க போட்டுக்கிட்டேன். தக்காளி விலை என்னமோ உரப்பட்ட விலை சொல்கிறாங்க எதுக்கு எடுத்தாலும். அதனால் கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். பஸ் இவ்வளோ தான் சேர்த்திக்கிட்டேன், வேறு எதுவும் நான் சேர்த்திக்க போகிறது கிடையாது. லேசாக வணக்கி விட்டுறலாம். இது லேசாக வணங்கினதும் வந்து கொஞ்சம் காய் சேர்த்திக்கலாம். இப்போ காய் வந்து ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு போட்டு அதுக்கு மேலே வந்து புடலங்காய் போட்டிருக்கிறேன். அப்படி போட்டோம்னா கொஞ்ச நேரம் வந்து சிம்மில் வச்சோம்னா அதில் தண்ணி விடுதில்ல, அதுவே தன்னை போல் வெந்துடும். அதனால் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணாக்கா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வந்து நான் புடலங்காய் போட்டிருக்கேன். ஸ்கூலுக்கு பாப்பா போகிறதுக்கு அவசரத்தில் கட் பண்ணி வச்சுட்டு போனேன். அந்த கத்தி தான் எனக்கு இந்த மாதிரி கலரை கொடுக்குது. அதுதான் கத்தி சேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சா காய் வெந்துடும். இந்த காய் வேகிற கேப்பில் வந்து வாஷிங் மிஷின் தான் க்ளீன் பண்ணலான்னு வந்தேன். வாஷிங் மிஷின் துணியெல்லாம் துவைச்சிட்டு அதை கொஞ்சம் சோப் போட்டு கழுவுனா தான் கழுவுன மாதிரி இருக்கும், இல்லைனாக்கா நீட்டாகவே இருக்காது. அது கொஞ்சம் மண்ணு காற்று மாதிரி அடிச்சதில்ல, கழுவி வச்சு கொஞ்ச நேரத்தில் ஏதாவது தூசி கீசி பட்டுச்சுன்னா அது ஒட்டிக்குது. அதுவும் இல்லாமல் அந்த துணியெல்லாம் துவைக்கிறோம்ல, அதில் வந்து அந்த அழுக்கெல்லாம் போய் சேர்றங்காட்டிக்கு ரொம்ப கருப்பு கருப்பாக இருக்கும். அதை கொஞ்சம் அடிக்கடி வந்து ஒரு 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 மாதத்துக்கு ஒரு 2 வாட்டினா அது இந்த மாதிரி சோப் போட்டு கழுவுனா தான் வாஷிங் மிஷின் பார்க்கற கொஞ்சமாக நீட்டாக இருக்கும், இல்லைனாக்கா நீட்டாக இருக்காது. அப்புறம் கழுவி விட்டுட்டு பாப்பாங்களுக்கு சாப்பாடு தான் ஊட்டிகிட்டு இருந்தேன். இவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது தான் எனக்கு பெரிய பாடு, சாப்பிடவே மாட்டாங்க. பீக்கங்காய் உருளைக்கிழங்கு போட்டு பண்ணேன்ல, அதனால் பிரக்யாவும் சாப்பிட மாட்டா, வைச்சுவும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் சாப்பாடு கொஞ்சம் பிசைஞ்சு தான் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். பெரிய பசங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அவள் வந்து பெரியவளுக்கு வந்து தலைவலியாக இருக்குது, அதனால் அவள் சாப்பிடல. இவளும் எனக்கு ஊட்டி விடுமா அப்படின்னா, சாப்பாடு இவங்களுக்கு ஊட்டி விட்டாதாங்க அந்த பெரிய பசங்களுக்கும் தோணுது, எங்களுக்கும் எனக்கும் ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் ஊட்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். 3 பேர்த்துக்கும் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டா அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க. பீக்கங்காய் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு பிடிக்காத காய் சாப்பிட வைக்கணும்னாக்கா இந்த மாதிரி தான் பண்ணுறது. பிடிச்ச மாதிரி தான் செய்கிற, ஆனாலும் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ரொட்டி பருப்பு இதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது, இந்த உருளைக்கிழங்கு இதை தவிர்த்து வேற எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இவங்களுக்கு.
வீடெல்லாம் துணி போட்டு தான் தொடச்சிட்டு இருந்தேன். உள்ளே எல்லாம் டஸ்டிங், இந்த சந்துக்குள்ளே எல்லாம் ரொம்ப டஸ்டிங்காக இருந்துச்சு. அதனால தான் உள்ளே வந்து தொடச்சி விட்டுருந்தேன். இது எந்த போச்சா துணியும் போயிருச்சு, இதுவும் வாங்கணும் ஒரு நாளைக்கு. எல்லாமே போயிருச்சு. நானும் இந்த பட்ஜெட் பார்க்குறேன் பட்ஜெட் பார்க்குறேன்ட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அலமோதிட்டு கிடக்கிறேன். கதவெல்லாம் வந்து பூரா மண்ணு மண்ணாக இருந்துச்சு, அதெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். சில சமயம் தான் துடைப்பேன், எல்லா நாளும் துடைக்க மாட்டேன். வாரத்துக்கு ஒரு 2 தடவை தான் துடைப்பேன். அது வந்து சோம்பேறித்தனம் தான், எல்லா வேலையும் சரியாக இருக்குதா, அதனால செய்யறது கிடையாது. இந்த மாதிரி கதவு வந்து மண்ணாக இருக்கிறது ஒரு 2 வாரத்துக்கு ஒரு 2 தடவை தொடச்சோம்னா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது. தினமும் தொடச்சா கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு எங்கே வேலை இந்த நேரம் இருக்குது. எல்லாம் சோம்பேறித்தனத்தில் வந்து செய்யறக்கே தோண மாட்டேங்குது. அப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுத்துட்டேன். வீடெல்லாம் போச்சா போட்டால் தான் கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் வந்து போச்சா போட்டேன். ஒவ்வொரு டைம் வந்து கழுவி விட்டுருவேன். பீரோக்கிட்டையும் ஃப்ரிட்ஜுக்கிட்ட மட்டும் தண்ணி விட மாட்டேன், உள்ள தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருவேன். கழுவி விட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நாளைக்கு தான் வந்து தொடச்சி விட்டுருவேன். வெளியே வந்து காலையிலே கழுவி விட்டுட்டேன். ஸோ அதனால் வீடு மட்டும் தொடச்சி விட்டேன். அப்புறம் வந்து கூழ் தான் எடுத்துக்கிட்டேன். சிஸ்டர் வெயிட் லாஸ் ஆகிற கருப்பு கவுனி குடிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி தான் இது. கருப்பு கவுனி அரிசி, கொள்ளு, பாசிப்பருப்பு, சீரகம், அப்புறம் ராகி, கம்பு இதெல்லாம் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா வெயிட் லாஸ் பண்ணுது. எனக்கு தொப்பை குறைஞ்சிருச்சு. பாப்பாவே சொன்னா, அம்மா வயிறு ரொம்ப பெருசாக இருக்குமா உனக்கு, இப்போ வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ ஓரளவுக்கு வெயிட் கம்மியாயிருச்சு, நல்லாவே வெயிட் கம்மியாகுது இந்த இது குடிக்கிறதுனால. கருப்பு கவுனி அரிசி ஆனால் பசிக்காக தான் நான் அந்த கருப்பு கவுனி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். பசி கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பசிக்கும், அந்த பசி தாங்க முடியாமல் தான் வந்து டீ வச்சு குடிக்கிறது. ஏன்னா சாப்பாடு செஞ்சால் வேலை செய்ய முடியல, அதனால் வந்து குடிப்பேன். இப்போ பாருங்கள் மணி 5:30 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எதுவும் சாப்பிட மாட்டேன். 5:30க்கு நான் இதை குடிச்சிட்டேன்னா அவ்வளோதான், இனி நைட்டு எதுவும் சாப்பிட மாட்டேன், அப்படியே படுத்துக்குவேன். வேணுனாக்கா கொஞ்சோண்டு நைட்டு வந்து கொஞ்சோண்டு சுடுதண்ணி குடிச்சிட்டு படுப்பேன். இதுக்கு மேலே எதுவும் சாப்பிட மாட்டேன். ஒரு 2 கிளாஸ் ஒரு இந்த கப்பு கூழ் காலைல ஒரு 2 கிளாஸ் எடுத்துக்குவேன், இல்லைனாக்கா நைட்டு ஒரு 2 கிளாஸ் எடுத்துக்குவேன், அவ்வளோதான். இல்லைன்னா மத்தியான நேரத்தில் எடுத்துக்குவேன். ஏதோ ஒரு டைமில் வந்து இந்த மாதிரி கூழ் குடிச்சிட்டு இருந்தேன். அம்மா 2 நேரம் எடுத்துக்கோ, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். கிச்சன் தான் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும். ஏன்னா பாத்திரமெல்லாம் டப்பாலாம் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. அது வெயில் அடித்து நல்லா வெயில் அடிச்சதுன்னா எடுத்துகிட்டு போய் கழுவி காய வைக்கலான்னு பார்த்துக்கிறேன். இன்றைக்கி வெயில் அடிச்சுதான்னு நான் வந்து எதிர்பார்க்கலாம், வெயில் அடிக்குமா அடிக்காதான்ட்டு. இது தெரியவே இல்லை. எப்படி மழை வருமா வெயில் அடிக்குமான்ட்டு தெரிய மாட்டேங்குது. கிளைமேட் எப்போ வேணாலும் மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் தெரிய வைக்க மாட்டேங்குது. அதனால சரி கொஞ்சம் கொஞ்சம் டப்பாங்களை வந்து கழுவி கொண்டு வந்து காய வைக்கலான்ட்டு. அது ஒரு மாதிரி பிசு பிசுன்னே இருக்குது. ஒரு மாதம் ஆயிடுச்சு நான் கிச்சன் க்ளீன் பண்ணி. ஒரு மாதம் 1.5 மாதம் ஆயிடுச்சு கிச்சன் க்ளீன் பண்ணி. அது ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். நேற்றுக்கு வந்து நிறைய பேர் வந்து திங்ஸ் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
அவங்க வந்து ஆசையாக வாங்கி கொடுத்துருந்தாங்க. எல்லாம் பொக்கிஷம் மாதிரி. நான் நிறையா இந்த கிளிப்பு இதெல்லாம் வந்து நான் வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாம் வாங்கி கொடுத்ததே நிறையா இருக்குது. அவ்வளோ என்ன சேர்ந்து போச்சு வீட்டில். இவங்க கன்னியாக வேறு வைப்பாங்க. அந்த டைமில் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த டைமில் நிறையா எடுத்துகிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அப்போ வந்து வீடு பூரா நிறைஞ்சு போயிடும். இவங்களுக்கு திங்ஸ் எதுவுமே வாங்க வேண்டியதில்லை, வச்சிருந்தது. ஆனால் பசங்கிட்ட வந்து சில பொருட்கள் தான் உருப்படியாக இருக்கும், சில பொருட்கள் வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. பெரிய பசங்க ஓரளவுக்கு எடுத்து வச்சுக்குவாங்க. ஆனால் அந்த சின்ன பசங்க இருக்காங்களே, வச்சு போவாங்க, அடுத்த நிமிஷம் பிச்சு கொண்டு வந்துடுவாங்க. வயிச்சு ஒவ்வொரு விஷயத்தில் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த புக்ஸு, பென்சிலு இதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து வச்சுக்கிறா. பிரக்யாவும் வச்சுக்கிறா. ஆனால் இந்த பெரிய பசங்ககிட்ட, சின்ன பசங்க இருக்கிற இது வந்து பெரிய பசங்ககிட்ட இருக்க மாட்டேங்குது. அவங்க வந்து இந்த மேக்கப் செட்டம்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டாளுங்க. ஸோ இவளுக்கு ரெண்டு பேரும் இதே ஃபார்வர்டு பண்ணுவாளுங்க. புக்ஸு இதெல்லாம் ஒழுங்காக எடுத்து வச்சுக்கிறாளுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் போக போக சரியாயிடும். பசங்கள்லாம் வளர வளர எல்லாம் சரியாக போயிடும். ஸோ வேலை காலையில செம வேலை, வீடு க்ளீன் பண்ணி எடுக்கவும், மேலே ஏறவும், கீழே இறங்கவும், இதே தான் நமக்கு வேலையாக இருந்துச்சு. துணி தைக்க வேண்டியது கொஞ்சம் இருக்குது. துணி தைக்கிறது ஏன் துணி ஸ்டிச் தைக்கல அதில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வர்றது சவுண்டு கம்மியாகவே, எனக்கு வர்றது பூரா அவசரமாக வருது, அர்ஜென்ட்டாக வருது. நைட்டு பூரா உட்காந்து தைக்க வேண்டியதாக இருக்குது. காலை எழுந்திரிச்சு என்னால் பசங்களை வந்து பார்க்க முடிய மாட்டேங்குது. இந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து வந்தால் எனக்கு எது பாரு அவசரமாக கொடுக்குறாங்க. அந்த கோடு அடித்து கொடுக்குற மாதிரி இருக்கிற ட்ரெஸ்ஸுங்களை மட்டும் வாங்கிக்கிறது. அது பார்த்தோன்னாக்கா இதில் வந்து வீடியோஸ் கொடுக்க முடியல. ஏன்னா ஒரு நாள் பூரா அதுக்கே சரியாக போயிடுது. ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வாங்கினா கூட ஒரு நாள் பூரா சரியாக போயிடுது. அதே அவசர அவசரமாக உட்காந்து தைச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் வந்து அதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ரொம்ப அவசரமாக கேட்டாங்கன்னா நான் செஞ்சு கொடுக்கறதில்ல. சரி 2 நாளைக்கு 3 நாளைக்கு உட்காந்தா மெதுவாக உட்காந்து தைச்சி கொடுத்துட்றேன். இந்த அவசரமாக வர ப்ளவுஸே எடுக்கிறது, துணியே எடுக்கிறதில்ல. என்னால் அதை முடிய மாட்டேங்குது. நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல் அதை உட்காந்து தைச்சிட்டு பசங்களையும் பார்க்க முடிய மாட்டேங்குது. எனக்கு ரெஸ்ட்டும் இல்லை. அதனால தான் நான் வேணான்னு சொல்லிடுறது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் துணி தைச்சிக்கிறது, அது ஜாஸ்தி தைக்கிறதில்ல. ஸோ அவரும் சொன்னார், ஜாஸ்தி துணி தைக்காதப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து அளவாக மட்டும் வாங்கிக்கிறேன். ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.